السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன்னுடைய பெரும் கிருபையினால் நம்முடைய எல்லா விதமான ஆபத்துகளையும் தூரமாக்கி வைப்பானாக. எல்லா விதமான கஷ்டங்கள், சிரமங்கள், சஞ்சலங்கள் அனைத்தையும் போக்கி நிம்மதியான, ராகத்தான, சுபிட்சமான, சந்தோஷமான, மன நிறைவான வாழ்க்கையை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவீனங்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. நம்மையும் நம்முடைய குடும்பத்தினர்களையும் தீனின்படி வாழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழக்கூடியவர்களாக, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்தரமான சுன்னத்தான வழிமுறை வழிமுறையின்படி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பொருள் தேடி இந்த உலகத்திலே அலையக்கூடிய நாம் அருள் நம்மை தேடி வரக்கூடிய பல காரியங்களை கைவிட்டு விடுகின்றோம். உலகத்தில் பொருள் மட்டும்தான் நோக்கம் அல்ல. பொருளை கொண்டு சில வெளிப்படையான வெளி தோற்றத்திலே சில காரியங்களை சாதித்து கொள்ள முடியும். உண்மையிலே மனிதன் நிம்மதியாக ராகத்தாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தேவை. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் கண்டுக்கிறதே இல்லை. அல்லாஹ்வுடைய அருள் எந்தெந்த வழிகளெல்லாம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, அந்த அருளை, அந்த ரஹ்மத்தை, அந்த பரக்கத்துகளை எப்படி நாம் அடைந்து கொள்வது என்ற சிந்தனையே இல்லாமல் கண்ணுக்கு முன்னால் தெரியக்கூடிய இந்த பொருளை தேடுவதிலே நாம் மூழ்கி கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு மறந்த ஒரு வழிகளிலே ஜும்ஆவுடைய நாளும் ஒன்று. ஜும்ஆவுடைய நாளை நம்ம மறந்துட்டோம். ஜும்ஆவுடைய நாளுடைய மகத்துவம் என்ன, அது எதற்காக கடமையாக்கப்பட்டது, ஜும்ஆவுடைய சிறப்புகள் என்ன என்பதை நாம் ரொம்ப அலட்சியமாக, இன்னும் சொல்லப்போனால் ஜும்ஆவுடைய நாளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருப்பதாகவே நம்முடைய மனதில் இல்லை. இந்த ஜும்ஆவுடைய நாள் முழுமையான ஹைருடைய நாள், வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய இந்த ஜும்ஆவுடைய நாள், அதாவது நேற்று மகரிபிலிருந்து இன்னைக்கு மகரிப் வரைக்கும் அது ஜும்ஆவுடைய நாள். நேற்று மகரிப் பாங்கு சொன்னாங்க இல்லையா, அந்த பாங்கிலிருந்து இன்னைக்கு மகரிபுடைய பாங்கு வரைக்கும் இது ஜும்ஆவுடைய நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜும்ஆவுடைய நாளை பற்றி ரொம்ப சிலாகித்து பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஹதீஸில் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்விடத்தில் மிக மிக உயர்ந்த நாள், அஅலமுஹா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் ரொம்ப மகத்துவமான மதிப்பு மிக்க கண்ணியம் வாய்ந்த நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாட்களிலே தலைமையான நாள், எல்லா நாட்களிலும் இந்த ஜும்ஆவுடைய நாள் சிறப்பு வாய்ந்த தலைமையினுடைய நாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹதீஸிலே சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வஹுவ அஅலமு இன்தல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் எந்த அளவிற்கு கண்ணியமான ஒரு சிறப்பு வாய்ந்த மகத்துவம் வாய்ந்த நாள் என்று சொன்னால் இந்த ஜும்ஆ நாளுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு மகத்துவமும் மதிப்பும் மாண்பும் இருக்கிறது என்று சொன்னால், மீ யௌமில் அல்ஹா வ யௌமில் ஃபித்ரு, ஈதுல் அல்ஹா இருக்குது இல்லையா, ஹஜ்ஜு பெருநாள். ஹஜ்ஜு பெருநாளை காட்டிலும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை காட்டிலும் அல்லாஹ்விடத்திலே இந்த ஜும்ஆவுடைய நாளிற்கு அதிகமான மகத்துவம் இருக்கிறது என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஹைரு யௌமின் தொலஅத் அலைஹி ஷம்சி யௌமுல் ஜும்ஆ. எத்தனையோ நாள் வாரத்தில் ஏழு நாளும் சூரியன் உரிக்குது, சூரியன் உதயமாகுது. அந்த ஏழு நாட்களிலும் சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறப்பான நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்த ஜும்ஆவுடைய நாள் எல்லா விதமான ஹைறுகளையும் எல்லா விதமான பரக்கத்துகளையும் பொதிந்த ஒரு சிறப்பான ஒரு நாள். ஜும்ஆ நாளில் எல்லா அமல்களும் இருக்கு. அமல்களுடைய சங்கமம் ஜும்ஆவுடைய நாள். ஜும்ஆ அன்னைக்கு அதிகமாக ஸலவாத் சொல்லணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே. ஜும்ஆ அன்னைக்கு அதிகமாக நஃபில்கள் தொழுகணும், தஸ்பீஹ் நஃபில் தொழுகணும், துஆ செய்யணும், மார்க்க உபதேசங்கள் கேட்டு நம்முடைய இல்மை, மார்க்க அறிவை, மார்க்க பற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓதணும், சூரா கஹ்ஃப் ஓதணும், யாசின் ஓதணும். ஜும்ஆவுக்கு சீக்கிரமாக வந்து முன்னுள்ள சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழுது அதிகமாக அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கணும். இவ்வளவு சிறப்புகளும் எல்லா விதமான ஹைர்களும் எல்லா விதமான நலவுகளும் பொதிந்த ஒரு நாள் தான் இந்த ஜும்ஆவுடைய நாள். அமல்களின் சங்கமம், எல்லா அமல்களும் இந்த ஜும்ஆவுடைய நாளிலே ஒன்று கூடி இருக்கிறது. ஆனால் இந்த ஜும்ஆவுடைய நாளை நாம் அலட்சியப்படுத்துகிறோம். ஜும்ஆ அப்படின்னு சொன்னால் ஏதோ ஏழு நாளில் இது ஒரு நாள், எப்படி சனி ஞாயிறு திங்கள் இருக்குதோ அதே போல் இந்த ஜும்ஆவுடைய நாளும் வெள்ளிக்கிழமையும் ஒரு சாதாரண நாள். நம்முடைய ம உள்ளத்திலிருந்து ஜும்ஆவுடைய மகத்துவம் எடுபட்டு போயிடுச்சு. ஜும்ஆவுடைய மகத்துவம், ஜும்ஆவுடைய மதிப்பு, ஜும்ஆவுடைய அந்த நாளுடைய மாண்பு நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுபட்டு போயிடுச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஈமான் கொண்டவர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஈமான் கொண்டவர்களே ஜும்ஆவுடைய தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டால், அழைக்கப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக, தொழுவதற்காக, குத்துபாவை கேட்பதற்காக, பயானை கேட்பதற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள், சீக்கிரமா வாங்க, ஜும்ஆவுடைய தொழுகைக்கு ஓடி வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற ஜமாஅத் தொழுகைக்கு சொன்னாங்க, இகாமத் சொல்லப்பட்டுடுச்சு, தொழுகை நடந்துகிட்டு இருக்கு, நீங்க ஒளி செஞ்சுட்டு வேக வேகமா ஓடி வராதீங்க.
நிதானமா வாங்க, கிடைச்சதை தொழுகுங்க, விடுபட்டதை எழுந்திரிச்சு தொழுவுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மற்ற தொழுகைக்கு. ஆனால் இந்த ஜும்ஆவுடைய தொழுகைக்கு அல்லாஹ் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காகவும் தொழுவதற்காகவும் துஆ செய்வதற்காகவும் பயான் கேட்பதற்காகவும் நீங்கள் ஜும்ஆவுடைய தொழுகைக்கு ஜும்ஆவுக்கு விரைந்து வாருங்கள். ஃபஸ்அவு உலமாக்கள் சொல்லுவாங்க, ஓடி வர்றது இல்லை, சீக்கிரமா வர்றது. ஜும்ஆவுடைய தொழுகைக்கு சீக்கிரமா வர்றது. அப்படியே இமாம் மெம்பர்ல போய் ஏறின உடனே வேக வேகமா அடிச்சு உளுந்துக்குன்னு வர்றது அல்ல. ஃபஸ்அவு, நீங்க சீக்கிரமா வாங்க, சீக்கிரமாவே வந்துருங்க, காலையிலே வந்துருங்க. ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. எப்போ வரணும் ஜும்ஆவுக்கு? ஜும்ஆவுக்கு எப்போ வரணும்? நம்ம ஒரு மணிக்கு வந்து பார்ப்போம். ஒரு மணிக்கு ஆஹா யாருமே இல்லை, யாருமே பள்ளிவாசல்ல இல்லை, நான் தான் முத முதல்ல வந்திருக்கிறேன், எனக்கு தான் ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறோம். வந்து பார்ப்போம், ஒரு மணி, ஆஹா யாருமே இல்லை, ஃபஸ்ட்டு நாம் வந்துட்டோம், நமக்கு என்ன ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். இல்லை, ஹதீஸில் அப்படி வரல. உலமாக்கள் சொல்கிறாங்க, சுபுவுடைய ஆரம்பம் இருக்குல்ல, சுபுவுடைய ஆரம்பம் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்கிறாங்களே, அதுல இருந்து இமாம் மெம்பரில் ஹுத்பா ஓத ஏறுற வரைக்கும் உள்ள நேரத்தை ஐந்து பங்காக இல்லை ஆறு பங்காக பிரிச்சுக்கிங்க. காலையில் அஞ்சு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் உள்ள நேரத்தை ஐந்து பங்காக அல்லது ஆறு பங்காக மாற்றி பிரித்து கொள்ளுங்கள். இதில் சுபுவுடைய நேரத்தில் யார் ஜும்மாவுக்காக வராங்களோ நல்லா குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு சுபுகு தொழுகைக்கு இல்லை. நம்ம இந்த ஹதீஸை ரொம்ப தப்பாக விளங்கி வச்சிருக்கிறோம். உலமாக்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது சுபுகுல இருந்து ஜும்மாவுடைய அந்த மெம்பர் குத்துபா ஏறுற வரைக்கும் உள்ள நேரத்தை ஐந்து பங்காக அல்லது ஆறு பங்காக நீ பிரிச்சுக்கிங்க. இப்போ சுபுகுல பாங்கு சொன்னதுல இருந்து முதல் பகுதி, அதுல இருந்து ரெண்டாவது பகுதி, அதுல இருந்து மூணாவது பகுதி, அதுல இருந்து நாலாவது பகுதி, அதுல இருந்து ஐந்தாவது பகுதி, அதுல இருந்து மெம்பர்ல ஏறுற பாங்கு சொல்ற வரைக்கும் இந்த அஞ்சா பிரிச்சு முதல் பகுதியில யார் ஜும்ஆவுக்காக குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கின்னு அத்தர் பூசிக்கின்னு பள்ளிக்கு வந்து உட்கார்கின்றாரோ அவருக்குத்தான் ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். ஒரு மணிக்கு நான் தாங்க ஃபஸ்ட்டு வந்தேன், எனக்கு தான் ஒட்டகத்துடைய நன்மை கிடைக்காது. அப்போ முதல் பகுதி அந்த சுபுகிலிருந்து முதல் பகுதியில் வரக்கூடியவர்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை. இரண்டாவது பகுதிக்கு அதை ரெண்டாவது பிரிச்சுக்கிங்க. இரண்டாவது பகுதிக்கு வரக்கூடியவருக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை. மூன்றாவது பகுதிக்கு வரக்கூடியவருக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை. நான்காவது பகுதிக்கு கோழி, சில ஹதீஸ்கள்ல ஐந்தாவதுக்கு காடை.
ஆறாவதுக்கு முட்டை. நாம் வர நேரத்துக்கு அந்த பறவை எச்சம் கூட நன்மை கூட கிடைக்காது. நல்லா பாதுகாக்கும். அப்போ நாம தப்பாக வாங்கி வச்சிருக்கிறோம். ஜும்ஆவுக்கு அன்னைக்கு காலையிலிருந்து ரெடி ஆகணும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஜும்ஆவுடைய மக்ரிப் வந்துடுச்சா வெளியூருக்கு போகாத. ஜும்ஆவுடைய மக்ரிப் வந்துடுச்சுன்னு சொன்னா வெளியூருக்கு போகாத. ஜும்ஆ முடிகிற வரைக்கும் வெளியூர் பயணம் போகாத. யார் சொல்றது? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நம்மள நிறைய பேர் கதை ஓட்டுவோம். எங்க போனீங்க? அங்க பள்ளியே இல்லாத ஊர்ல போய் ஜும்மா தொழுதுன்னுவார். ஜும்மாவுக்கு வரமாட்டாரு. சொல்ற காரணம் என்ன தெரியுமா? அங்க மேற்க போனேன், அங்க மேற்க தொழுதுகிட்டேன், கிழக்க போனேன், கிழக்க தொழுதுகிட்டேன். அங்க போய் கேட்டா இங்கெல்லாம் அவர் வரலையேங்க, மேற்குல போய் கேட்டா இங்க வரலையே. கடைசியில ஒரு வீட்டுல உக்காந்துக்கின்னு நம்மளையும் ஏமாத்துறாரு, அவரையும் ஏமாத்துறாரு. என்ன நினைச்சுக்கிட்டாரு? நம்ம எல்லாத்தையும் ஏமாத்திட்டோம்னு நினைச்சுக்கிறாரு. ஆனால் அவர் ஏமாந்து போறாரு. இப்போ கூட நிறைய பேர் ஏமாந்து தான் இருக்கிறாங்க. எப்ப அஜர்த்து பயான் முடிப்பாரு, உள்ள போலாம். முசீபத். ஒரு அஜித் தெளிவாக சொல்றாங்க, யார் ஹுத்பா ஓதும் போது கூட வரலையோ அவர்கள் முசீபத்திற்குரியவர்கள், பீடை பிடித்தவர்கள். அப்படி என்னங்க துன்யாவில் அப்படி என்ன இருக்கு? ஒரு புனிதமான ஒரு ஜும்ஆவுடைய நாள், இந்த நாள்ல கூட, இந்த ஒரு நாள்ல கூட, அதுவும் கொஞ்ச நேரத்தை கூட ஜும்ஆவுக்காக நாம ஒதுக்கல, அமல்கள் செய்யறதுக்கு ஒதுக்கல, என்னத்தை கொண்டு போக போறோம் கபருக்கு? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஜும்மாவுடைய மக்ரிப் வந்துருச்சு, அதாவது நேத்து மக்ரிப், வெளியூர் பயணம் போகாத ஜும்மா முடிகிற வரைக்கும். உலமாக்கள் சொல்றாங்க, வெளியூர் பயணம் என்பது வெள்ளிக்கிழமைக்கு சுபுக்கு பிறகு போகவே கூடாது. ஒரு ஒரு மனிதர் ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறார், பள்ளியே இல்லாத ரொம்ப ஒரு கிராமத்தில் இருக்கிறார், அவர் ஜும்மாவுக்கு வர முடியல. அவரு காலையில் சுபு தொழுதுட்டு சைக்கிள்லையோ இல்லை நடந்தோ மற்ற வாகனத்திலேயோ கிளம்பி வந்தால்தான் ஜும்மாவை அடைய முடியும் என்று சொன்னால் அவர் அந்த காலை நேரத்தில் கிளம்பி ஜும்மாவுக்கு வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு உலமாக்கள் சொல்கிறாங்க. ஒரு அஜித் சொன்னாங்க, சஹாபாக்கள் ஜும்மாவுக்கு எப்போ போவாங்க தெரியுமா? அந்த பேரிச்சம் ஓலை இருக்குது இல்லையா, பேரிச்சம் ஓலை, நம்மள தென்னை ஓலை மாதிரி பேரிச்சம் ஓலை, அதை கொளுத்தி கொண்டு அதனுடைய வெளிச்சத்திலே ஜும்மாவுக்கு போவாங்களாம்.
எப்போ? பன்னெண்டு மணிக்கா? மதியம் பன்னெண்டு மணிக்கு பேரிச்ச ஓலையை கொளுத்திக்கின்னு வெளிச்சம் கண்ணு தெரியலையா? அப்போ பேரித்தம் ஓலையை கொளுத்தி கொண்டு அந்த வெளிச்சத்திலே ஜும்மாவிற்கு செல்வார்கள் என்றால், சுபுக்கு இல்லைங்க, தஹஜ்ஜத்துக்கு இல்லை, ஜும்மாவுக்கு பேரித்தம் ஓலையை கொளுத்தி கொண்டு அந்தனுடைய வெளிச்சத்திலே ஜும்மாவிற்கு செல்வார்கள் என்று சொன்னால் அப்ப எவ்வளவு சீக்கிரமா வந்திருப்பாங்க. அப்ப சொன்ன மாதிரி அவங்க ஒட்டகத்துக்கு மேலே ஏதாவது நன்மை இருந்தால் அல்லாஹ் கொடுப்பான். அப்ப ஜும்மாவுடைய நாள் எவ்வளவு சீக்கிரமா வரணுமோ வரணும். எப்போ கடைசியில கடைசி நேரத்தில் வரக்கூடியவருக்கு முட்டை தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். இமாம் மிம்பர்ல ஏறிட்ட பிறகு ஒரு மனிதர் வருகிறார் என்று சொன்னால் அவர் பட்டியல் பட்டியலில் அவருடைய பெயர் இடம் பெறாது. மலக்குமார் இவர் இந்த நேரத்துக்கு வந்தார், இவர் முதல் நேரத்துக்கு வந்தார், இவர் ரெண்டாவது பகுதியில் வந்தார், இவர் மூணாவது பகுதியில் வந்தார், எழுதிக்கிட்டே இருப்பாங்க. மலக்குமார்கள் ஹுத்பா ஓதுற வரைக்கும் தான் வெளியில் இருப்பாங்க. இப்போ நம்ம பேர்லாம் மலக்குமார் லிஸ்ட்டில் இருக்கும். சில பேர் வருவாங்க, அடித்து உளுந்துக்குன்னு டைல்ஸில் வலிக்கு உளுந்து வேக வேகமாக வந்து அவர்கள் மலக்குமார்களுடைய அந்த பட்டியலில் இடம்பெற மாட்டாங்க. அப்போ அந்த இமாம் குத்துபா ஓதுற வரைக்கும், அதில் ஏறி உட்கார்ற வரைக்கும் மலக்குமார்கள் பெயர்களை பதிந்து கொண்டே இருக்கின்றார்கள். எப்போ இமாம் மிம்பரில் ஏறிட்டாரோ அந்த மலக்குமார்களும் அந்த பதியப்பட்ட அந்த சீட்டை மூடி வைத்து விட்டு அவர்களும் குத்துபா கேட்க வந்து உட்கார்ந்து கொள்கின்றார்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ ஜும்மாவுடைய நாள் ரொம்ப மகத்துவமான நாளுங்க. ஜும்மாவுடைய நாள் மகத்துவமான நாள். அல்லாஹ் இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றான். ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி, நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக விரைந்து வாருங்கள். ஜும்ஆவுடைய பாங்கு சொல்லப்பட்டால் விரைந்து வாருங்கள் அல்லாஹ்வை திக்ரை அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக, ஓதுவதற்காக, தஸ்பீஹ் ஓதுவதற்காக, ஸலவாத் ஓதுவதற்காக, பயான் கேட்பதற்காக ஃபஸ்அவு சீக்கிரமா வாங்க சொல்லிட்டு வதரு அல் பை, இங்க ஒரு வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துறான், உங்களுடைய வியாபாரத்தை விட்டுடுங்க, உங்களுடைய வியாபாரத்தை விட்டு விடுங்கள். உலமாக்கள் சொல்றாங்க, இந்த இடத்துல அல்லாஹ் வியாபாரம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாலும் பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் உலகியல் காரியங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு பள்ளிக்கு விரையணும். ஆனால் உலமாக்கள் சொல்றாங்க, வியாபாரம் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் வியாபாரிகள் பாங்கு சொன்ன பிறகு வியாபாரம் செய்வது கூடாது.
ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்ட பிறகு கடை அடைக்கணும். அந்த நேரத்தில் ஷைத்தான் பெருசா காட்டுவான், ஏமாந்துடக்கூடாது. உலகியல் ரீதியான எல்லா காரியங்களையும் விட்டு ஒதுங்கி இருக்கணும். குறிப்பாக வியாபாரத்தை விட்டு விட வேண்டும். அல்லாஹ் தெளிவான வார்த்தையில சொல்றான், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ, உங்களுடைய வியாபாரத்தை விட்டுடுங்க. அப்போ எவ்வளோ சீக்கிரமா ஜும்மாவுக்கு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா வரணும். முன்னாடி வந்து பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே வந்து உக்காந்து தஸ்பீஹாத் ஓதலாம், குர்ஆன் ஓதலாம், ஸலவாத் ஓதலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, என் மீது ஜும்ஆ அன்னைக்கு அதிகமாக ஸலவாத் சொல்லுங்க. ஸலவாத் சொல்லலாம், நம்முடைய தேவைகள் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம், தஸ்பீஹ் நஃபில் தொழுகலாம். இது மாதிரி ஏராளமான அமல்கள் இருக்கிறது. இந்த அமல்களை எல்லாம் ஜும்மாவுக்கு முன்னாடி பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே வந்து ஆற அமர உக்காந்து. ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? ஜும்மா பயானை கேட்கக்கூடாதுங்கிற முடிவில் இருக்கிறோம் நம்ம. அஜிர்த்து முடிக்கிட்டங்க பயானு, நான் போறேன். அஜித் என்ன தெரியுமா சொல்றாரு? எல்லாரும் வரட்டுங்க, நான் பயான் முடிக்கிறேன். உங்களுக்கு எனக்கு இதாங்க பிரச்சனை. எல்லாம் வந்தா ஒரு நாலு வார்த்தை காதுல கேட்குமே அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா சில பேர், எல்லாருமே இல்லை, சில பேர் பயான் முடிக்கட்டும் போலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜும்மாவுடைய நாள் பல காரணங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஏன் மற்ற நாள் மாதிரி எல்லாரும் வந்து தொழுதுட்டு போகலாம் இல்லை. அதுல ஒன்று, மஹல்லாவில் பல பகுதிகளில் இருப்பாங்க. அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மார்க்கத்துடைய தீனுடைய விளக்கங்களை கேட்டு பெற்று தங்களுடைய மார்க்க அறிவை வளர்த்து தீனுடைய இல்மை தெரிந்து அமல்களை அதிகமாக்கி கொள்ள வேண்டும். இதற்காகத்தான். சும்மா வந்து ஒரு ரெண்டு ரக்காத்து அறக்க பறக்க தொழுதுட்டு போறதுக்கல்ல ஜும்மா. ஜும்மாவை நாம அதனுடைய மதிப்பையும் அதனுடைய தகுதியையும் அதனுடைய மாண்பையும் விளங்காம இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொடர்ந்து மூணு ஜும்மா விட்டா அந்த மனிதர் முனாஃபிக்குடைய பட்டியல் அல்லாஹ் எழுதிடுவான், முனாஃபிக்கின்களுடைய பட்டியல் அல்லாஹ் எழுதிடுவான். அப்போ ஜும்மாங்கிறது ரொம்ப புனிதமான நாள். அதுலேயும் இந்த ஹுத்துபா இருக்கு இல்லையா, ஹுத்துபா இது ரொம்ப முக்கியமானது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபா ஓதிட்டு இருக்கிறாங்க ஜும்ஆவுக்கு. கொஞ்சம் பொருளாதாரம், பொருள் கிடைக்காத ஒரு காலம், இஸ்லாத்துடைய ஆரம்ப காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபா ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க ஜும்மாவுக்கு. வெளியில் ஒரு வியாபாரிகளுடைய ஒரு சப்தம் வந்துருச்சு. பொருள் விற்கிறாங்க. சிரியாவிலிருந்து வியாபாரிகள் வியாபார பொருட்கள் எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க. அப்போ இது அடிப்பாங்க, ஏதோ சவுண்டு கொடுப்பாங்க. பொருள் கிடைக்கல. அங்கே உட்கார்ந்த குத்துபா கேட்டுக்கிட்டு இருந்து சில சஹாபாக்கள் எழுந்துச்சு ஓட்டாங்க, போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்கப்பா எண்ணி பாருங்க அப்படின்னு. பன்னெண்டு பேர். எத்தனை பேர்? வெறும் பன்னெண்டு பேர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பன்னெண்டு பேரால தான் வெளியே போனவங்களாம் அழிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இந்த பன்னெண்டு பேருடைய பரக்கத்து. என் குத்துபாவுக்கு மதிப்பு கொடுத்து உக்காந்தாங்க இல்லையா? ஜும்மாவுடைய குத்துபாவை கவனமாக, பொருள் பெருசு இல்லை, வியாபார பொருள் பெருசு இல்லை, துன்யா பெருசு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பன்னெண்டு பேர் இங்கே உக்காந்தாங்க இல்லையா? இந்த பன்னெண்டு பேருடைய பரக்கத்தினால தான் வெளியில போனாங்க இல்லையா, அவர்கள் அழிக்கப்படாமல் இருக்கின்றார்கள். இங்கே நீங்களும் போயிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா, இந்த மதீனாவில் ஒரு ஓடை ஓடுது, அந்த ஓடை முழுவதும் நெருப்பாக மாறி இந்த ஊரையே அழித்திருக்கும் என்று சொன்னார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ நான் சொல்றேன், இங்கே உள்ள குத்துபா கேட்கறவங்களுடைய பரக்கத்தினால தான் வெளியில இருக்கக்கூடிய பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. குத்துபாங்கிறது அவ்வளோ முக்கியமானதுங்க. சும்மா வந்தோம், வெளியவே உக்காந்து இருந்தோம், அப்படியே ஓடிட்டோம். என்ன முஃமின் நாமெல்லாம்? வெள்ளிக்கிழமை கூட ஒரு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, ஜும்மாவுடைய தொழுகை கூட ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. துன்யாவில் என்னத்தை சம்பாதிச்சிட போறோம்? துன்யாவில் அப்படி என்ன கொடி கட்டி வாழ்ந்துட்டோம் நாம? நான் கேட்கறது தான், என்ன கொடி கட்டி வாழ்ந்துட்டோம்? ஒன்று இருக்கு பொருள், இன்னொன்று இருக்கு அருள். அருள் இருந்தால்தான் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். பணம் எவ்வளோ வேணாலும் அடுக்கி வைக்கலாம், ராத்திரியில் தூக்கம் வராது. பணம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், நோயாலேயே சுற்றிக்கிட்டு இருக்கணும். பணம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், சரியாக சாப்பிட முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹமத் அருள் இருந்தால்தான் வாழ்க்கையில நிம்மதி, ஆஃபியத், சுகம் எல்லாமே. இப்போ நாம் இந்த துன்யா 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 அப்படின்னு சொல்லி அலைந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய பல வழிகளை விட்டுவிட்டோம். அதிலே ஒன்று தான் இந்த ஜும்மாவுடைய நாள். அதனால் ஜும்மாவுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து.